Gudiyatham Kamaraj மன்றத்தின் 49ஆம் ஆண்டு முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சானூர்பேட்டை பகுதியில் உள்ள கர்ம வீரர் காமராஜர் மன்றத்தின் 49ஆம் ஆண்டு முன்னிட்டு பள்ளி மாணவர்களின் பேச்சுப் போட்டி, கவிதை போட்டி, எழுத்துப் போட்டி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதில் மன்றத்தின் தலைவர் சம்பத்குமார் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கினார். இதில் செயலாளர் லோகநாதன், துணை செயலாளர் ஜெயவேலு, ஆடிட்டர் சண்முகம், மன்ற பொருளாளர் சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் முதல்வர் கர்மவீரர் காமராஜர் அவரின் அரசியல் பணி குறித்து மாணவர்கள் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கொடுங்க கொடுங்க, எடுத்துட்டு வாங்க.